இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தவுடன் அரசு ஊழியர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று முதல்வர் மு ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு நடந்து முடிந்துள்ள நிலையில் தேர்வு விடைத்தாள் திருத்தும் பணி ஏப்ரல் ஒன்று முதல் நடைபெற்று வருகின்றது தமிழ் வழி கற்பிக்கும் ஆசிரியர்கள் தமிழ் வழி விடைத்தாள்களையும் ஆங்கில வழி கற்பிக்கும் ஆசிரியர்கள் ஆங்கில வழி விடைத்தாள்களை மட்டுமே மதிப்பீடு செய்ய வேண்டும் என்று விதிமுறை விதிக்கப்பட்டுள்ளது அனைவரும் இதை கட்டாயம் பின்பற்ற வேண்டும் கோடை விடுமுறைக்கு பின் கல்லூரிகள் திறப்பு குறித்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது கோடை விடுமுறைக்கு பின் கல்லூரிகள் ஜூன் பத்தொம்போதாம் தேதி திறக்கப்படும் என கல்லூரி கல்வி இயக்குநர் தெரிவித்துள்ளார் தமிழ்நாட்டில் போராட்டம் நடத்திய பள்ளி ஆசிரியர்களின் பத்தொன்பது நாளுக்கான சம்பளம் மற்றும் பிற பண பலன்களை பிடித்தம் செய்ய வேண்டும் என அரசு அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது வார நாட்களான வெள்ளி சனி ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு பேருந்துகளை தமிழக அரசு இயக்க முடிவெடுத்துள்ளது அதன்படி வெள்ளி சனிக்கிழமை இயக்கப்பட்டது நாளை ஞாயிற்றுக்கிழமையும் இயக்கப்படும் லோக்சபா தேர்தலை முன்னிட்டு டாஸ்மாக் கடைகள் வரும் பதினேழு பதினெட்டு பத்தொம்பது மற்றும் வாக்கு எண்ணிக்கை நாளான ஜூன் நான்காம் தேதி ஆகிய நான்கு நாட்கள் மூடப்படும்